கடந்த 2019ஆம் ஆண்டு கர்நாடக பாஜக அரசின் செயல்பாடுகளால் ஏற்பட்ட அதிருப்தி காரணமாக பணியில் இருந்து விலகி காங்கிரஸில் இணைந்து அதன் வெற்றிக்கு துணை நின்று தற்போது காங்கிரஸ் கட்சியில் முக்கிய இடத்தை பிடித்துள்ள சசிகாந்த் செந்தில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் thiruvallur தொகுதி வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். சென்னையைச் சேர்ந்த சசிகாந்த் செந்தில் கர்நாடக மாநிலத்தில் IAS அதிகாரியாக பணியில் சேர்ந்தார். தன் பணிக்காலத்தில் அவர் கர்நாடக மாநிலத்தில் சித்ரதுர்கா, ராய்ச்சூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆட்சியராக பணியாற்றியுள்ளார். மேலும் பல்வேறு அரசு துறைகளிலும் பணியாற்றியுள்ளார். அதனால் அவருக்கு கர்நாடக மக்களின் அடிப்படை பிரச்சனைகள், தேவைகள் என்னவென்பது குறித்த ஆழமான தெளிவான புரிதல் இருந்தது. சசிகாந்த் செந்தில் கர்நாடக பாஜகவின் செயல்பாடுகள் காரணமாக அதிருப்தியில் கடந்த 2019 செப்டம்பர் மாதம் பாஜக ஆட்சியில் தேசத்தை கட்டமைக்கும் அடிப்படை அமைப்புகள் சிதைக்கப்படுகின்றன, அவற்றை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி தனது பணியை ராஜினாமா செய்தார். அதன் பின்னர் தமிழக காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். இதைத் தொடர்ந்து கர்நாடகாவில் சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளராக காங்கிரஸ் கட்சியில் பணி வழங்கப்பட்டது. அந்த பணியை சிறப்பாக முடித்து யார் இந்த சசிகாந்த் செந்தில் அனைவரும் திரும்பி பார்க்கும் வகையில் பெயர் பெற்றார். சமூக வலைதளம் எனும் ஆயுதம் மட்டுமில்லாமல் பல்வேறு தருணங்களில் கர்நாடக மாநிலத்தில் பாஜகவின் நடவடிக்கைகளை கடுமையாக விமர்சித்துள்ளார். ஹிஜாப் தடை விவகாரம், ஊழல் விவகாரம், முஸ்லிம்களுக்கான 4% உள் ஒதுக்கீடு ரத்து விவகாரம் என பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் குறித்தும் தனது சமூக வலைதள பக்கத்தில் விரிவாக விமர்சித்து வந்துள்ளார். இதுபோன்ற வெளிப்படையான விமர்சனங்கள் அறிவு சார்ந்த மக்களிடையே இவரின் திறமைகள் குறித்து உணர வாய்ப்பாக இருந்தது. கர்நாடக தேர்தலில் காங்கிரஸ் கட்சியில் முக்கிய வாக்குறுதியான குடும்ப தலைவர்களுக்கு ரூபாய் 2000 தொகை, பெண்களுக்கு இலவச பேருந்து, சமையல் கேஸ் சிலிண்டர் விலை குறைப்பு உள்ளிட்ட முக்கிய வாக்குறுதிகள் இவரது பரிந்துரையாக உள்ளன. காங்கிரஸ் கட்சியில் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த சசிகாந்த் செந்தில் தற்போது thiruvallur தொகுதி வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி சார்பில் நிறுத்தப்பட்டுள்ளார். ஒரு மாநில தேர்தலுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்றுத் தந்தவர் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில், அதுவும் அவர் வேட்பாளராக நிற்கும் தொகுதியில் வெற்றி வாகை சூட மாட்டாரா என அக்கட்சியினர் மகிழ்ச்சியில் கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் அவரை எதிர்த்து thiruvallur தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர் அதிமுக கூட்டணியில் தேமுதிகவை சேர்ந்த முன்னாள் புரசைவாக்கம் தொகுதி MLA Nallathambi நிறுத்தப்பட்டுள்ளார். அவர் இந்த தொகுதியில் அறிமுகம் இல்லாததால் சசிகாந்த் செந்திலுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் எனவும் காங்கிரஸ் கட்சியினர் கூறுகின்றனர். மேலும் இந்த ஒரு தொகுதி வெற்றிக்காக மட்டும் சசிகாந்த் செந்தில் உழைக்காமல் தமிழ்நாடு, புதுச்சேரி உள்ளிட்ட 40 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பு பெற மூளையாக செயல்பட வேண்டும் எனவும் அக்கட்சியினர் கூறியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.